அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு வழங்கிய அருட்கொடைகள் ஏராளம், கணக்கே இல்லை. எவ்வளோ நிஅமத்துகளை கொடைகளை கொடுத்துருக்கிறான், கொடுத்து கொண்டே இருக்கிறான். அவற்றை கணக்கிடவே முடியாது, எண்ணி இத்தனைன்னு சொல்லவே முடியாது, யாராலையும் முடியாது. அல்லாஹ் கூறுகிறான், வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. நீங்க அல்லாஹுவின் அருட்கொடைகளை நிஅமத்துகளை எண்ணி கணக்கிட நினைத்தால், அதற்கு முயற்சி செய்தால் உங்களால் அவற்றை கணக்கிடவே முடியாது. சூரா இப்ராஹிம் 14வது சூறாவுடைய 34வது ஆயா. ஆக அல்லாஹ்தான் உன்னை படைத்து உனக்கு வேண்டியவற்றை தயார்படுத்தி, உன்னை மட்டுமல்ல, உன்னை படைச்சது மட்டுமல்ல, உனக்கு தேவையானதை அவன் தான் படைச்சு தயாராக வைத்திருக்கிறான். உனக்கு உதவியும் செய்கிறான், உணவும் அளிக்கிறான், ரிசுக் அளிக்கிறான். எனவே அவன் மட்டும்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன். அப்போ உன்னுடைய இறைவன் யாருங்கிற கேள்வியுடைய நோக்கமே என்னன்னு கேட்டா, நீ வணங்குவதற்கு தகுதியானவன் யார் என்பதுதான் அங்க. ஆகவே இறைவனை அறிவது என்பதின் நோக்கம் அவனை மட்டும்தான் வணங்க என்பதுதான். ஏன்னா ஒருவன் இறைவனை அறிந்தா அந்த இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்க முடியாது, வணங்கக்கூடாது. அந்த இறைவனை அறிவதுங்கிறது அவன்தான் படைத்தவன்கிறது அறிகிறது. அப்போ அல்லாஹ்வை அறிவதுடைய நோக்கம் தௌஹீத், தௌஹீதுல் உலூஹியா, அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், எல்லா இபாதத்துகளையும் அவனுக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பது. ஆகவேதான் கபர்ல கேட்கப்படுற கேள்வியில மன் ரப்புக்க, உன் இறைவன் யாருங்கிற கேள்வி முதல் கேள்வியா இருக்கு இல்லையா? அதே கேள்வி வைத்து தான் இங்க அல் அஸ்லுல் அவ்வல், முதல் அடிப்படையை மஅரிஃபத்துர் ரப், ரப்பை அறிவது என்கிற இந்த அடிப்படையை ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா மிக அழகா அமைக்கிறாங்க. ஏன்னா இந்த அடிப்படையில் ஒருவன் தெளிவில்லை, இறைவன் யாருங்கிறதுல அவன் இந்த நோக்கத்தை, அதாவது அவனை மட்டும்தான் வணங்க வேண்டுங்கிற நோக்கத்தையும் அதற்கான நியாயத்தையும் அறிவது. நியாயம் என்ன? படைச்சும் அவன் தான், அவனை தவிர வேறு எதையும் எப்படி நீ வணங்கலாம்? அது நியாயமே இல்லையே இல்லையா? அநியாயம் தானே அப்படி வணங்கினா. அப்போ அதுதான் அந்த கேள்விக்கான நோக்கம். அப்போ உன் இறைவன் யாருன்னா படைச்சவன் ஒருத்தன் இருக்கிறான்னு அறியறது மட்டும் இல்லை, அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும்னு அறியறது. அந்த இறைவனை பற்றிய அறிவுங்கிறது அவனை வணங்குவதுடைய கட்டாயத்தை ஏற்படுத்தக்கூடிய அறிவு. ஒருத்தன் அந்த அறிவை விட்டு போயிட்டான், அந்த அறிவும் அவனுக்கு இல்லைன்னா அவன் அந்த இறைவனை வணங்க மாட்டான். அப்ப இறைவனை பற்றிய அறிவு அல்லாஹ்வை நெருங்குவதற்கு, அவனையே வணங்குவதற்கான நம்மை வழி நடத்தக்கூடிய அறிவு என்பதை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம்.